வணக்கம் வீவர்ஸ், வடிவுடையம்மன் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமா இருக்கணும்னு வாழ்த்துட்டு இன்னைக்கு வடிவுடையம்மன் சேனலுக்குள்ள போறோம். இன்னைக்கு பார்க்க போறது ரொம்ப மிக மிக முக்கியமான பதிவு. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு அஸ்திரத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு சொல்ல போறோம். அதாவது தெய்வத்துக்கிட்டலாம் வந்து பாத்தீங்கன்னா தெய்வத்துக்கிட்டலாம் ஒரு திரிசூலம், ஆயுதம், இந்த மாதிரி சூலம், வேல், இந்த மாதிரி கத்தி இதெல்லாம் இருக்கிறத பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஒரு வீட்டுல இந்த மாதிரி ஒரு லோக தண்டம் இருக்கணும் அப்படின்றதுக்கான பதிவு. இதுக்கு மந்திரமும் உண்டு. இது எப்படி பண்ணணும், என்ன விஷயம் அப்படின்றத பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாதீங்க. அதாவது வந்து ஒரு அஸ்திரத்தை பத்தி தான் நான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த அஸ்திரத்தினுடைய பேர் பார்த்தீங்கன்னா லோக தண்டம். இந்த அஸ்திரம் பற்றி ஒரு சிறு குறிப்பு மட்டும் பார்க்கலாம். அதாவது இந்த லோக தண்டம்னா என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அதாவது நீங்க எல்லா தெய்வத்திடமும் கையில வந்து சூலாயுதம், வேலு, கத்தி எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லா தெய்வத்துக்கிட்டையும் ஒரு ஒரு ஆயுதம் இருக்கும். பாத்தீங்கன்னா உதாரணமா நான் சொன்னேன் திரிசூலம், வேலு, கத்தி அப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி. ஆனா அதே அது வந்து அதே மாதிரி மனுஷர்களுக்கும் ஒரு பாதுகாப்பிற்காக ஒரு தண்டம் பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த தண்டத்தை வந்து, அதாவது தண்டனா அஸ்திரம், இந்த அஸ்திரத்தை வந்து செய்யறதுக்கு என்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அதாவது மாமரம், ஆலமரம், மூங்கில், கருங்காலி இந்த மாதிரி கட்டை எடுத்துக்கோங்க. அந்தந்த மரத்துக்கிட்ட போயிட்டு கட்டை எடுத்துக்கோங்க. இந்த மரத்துக்கிட்ட இந்த கட்டை எடுக்கும் போகும்போது அது வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஒன்றரை அடி தான் இருக்கணும். அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. சரியா ஒரு ஒன்றரை அடி இருக்கணும். அதை மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு கொம்பு, ஏதோ ஒரு கொம்பு கிடைக்கணும். இந்த நாலு மரத்தினுடைய ஒரு கொம்பு கிடைக்கணும். நீங்க வந்து முதல் நாளே அந்த கொம்பு, அதாவது அந்த மரம் இருக்கிற இடத்துக்கு நீங்க முதல் நாளே போகணும். போயிட்டு இந்த கொம்பை வந்து எப்படி சித்தி பண்ணணும், இந்த கொம்பை என்னைக்கு எடுக்கணும்னு பாத்தீங்கன்னா அஷ்டமி, தசமி, நவராத்திரி, நவமி இந்த மாதிரி தினத்துல எடுக்கலாம். அன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. இதை எப்படி சித்தி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த கொம்பை வந்து எடுக்கிறதுக்கு விடியகாலம் போனோம். நான் சொன்ன நாட்கள் தான் நீங்க போகணும். அதாவது நாலரை டு அஞ்சரை சூரிய பகவான் உதயம் ஆகக்கூடாது. அதுக்குள்ள நீங்க இத்தனை மணிக்குள்ள இந்த மரத்துக்கிட்ட போகணும். போயிட்டு நெய்வேத்தியம், தூப தீபம்லாம் காட்டி நமஸ்கரிக்கணும். அஞ்சு வகை இனிப்பு வைங்க. இந்த கொம்பை வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி விருட்ச பகவான் கிட்ட, எந்த விருட்சத்துக்கிட்ட நீங்க போறீங்களோ அந்த பகவான் எடுத்த போயிட்டு நீங்க எந்த காரியத்துக்காக எடுக்கிறீங்களோ அந்த காரியத்தை நீங்க நினைச்சுக்கோங்க. நினைச்சிட்டு நான் இந்த காரியத்துக்காக தான் இந்த கொம்பை எடுக்கிறேன், நியாயமான கோரிக்கை தான் அப்படின்னு சொல்லிட்டு எடுங்க.
எடுக்கும்போது நான் வந்து இந்த கொம்பை எடுத்து இதை சித்தி பண்ணும்போது நான் நினைச்சது எல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு சங்கல்பம் பண்ணி எடுங்க. மஞ்சள் குங்குமம் வைங்க அந்த மரத்துக்கு, தண்ணீர் ஜலம் ஊற்றுங்க, அக்ஷதை போடுங்க, எல்லாமே அதை நமஸ்காரம் பண்ணுங்க, தூப தீபம் எல்லாமே காட்டுங்க, இனிப்பு எல்லாமே வச்சு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லாத வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு ஈவினிங் வேண்டிட்டு நீங்க வந்துருங்க, வீட்டுக்கு வந்துருங்க. அதுக்கு பிறகு ஈவினிங் சூரியன் வந்து அஸ்தமனம் ஆன பிறகு அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு வடக்கு திசையா போற இந்த ஒன்றரை அடி கொம்பை வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுக்கிறதுக்கு முன்னாடியும் நமஸ்காரம் பண்ணிக்கணும், திரும்ப ஆகாரம் வைக்கணும், ஜலம் கொட்டணும், கற்பூர தூப தீபம் எல்லாமே வச்சு நெய்வேத்தியம் எல்லாம் வச்சு நமஸ்காரம் பண்ணிக்கணும். இந்த காரியத்துக்காக நான் இதை எடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி மனசுல வேண்டிட்டு அந்த ஒரு கிளைய மட்டும் நீங்க கொண்டு வந்துருங்க. அந்த கொம்பை கொண்டு வந்த பிறகு நல்லா ஈவனா கட் பண்ணி அங்கேயே எல்லாமே கட் பண்ணி ஈவனா எடுத்துக்கோங்க. ஒன்றரை அடி தான் இருக்கணும், அதுக்கு மேல் கொண்டு இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அதை மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க. இந்த கொம்பை கொண்டு வந்துட்டு நல்ல எண்ணெயில அந்த ஒரு பாத்திரத்துல இந்த கொம்பை வச்சு நல்லெண்ணெய் முழுகிற அளவுக்கு ஒரு இரவு ஃபுல்லா அந்த கொம்பை வந்து அந்த ஊற வச்சிருங்க. அது வந்து அந்த கொம்பு வந்து அப்படியே உறிஞ்சி எடுத்துரும். உறிஞ்சி எடுத்த பிறகு பிறகுதான் இதை வந்து சித்தி செய்யணும். அதாவது ஏகாந்த நிலையில உட்காந்து நீங்க சித்தி செய்யலாம். வீடோ கோயிலோ இல்லை ஒரு காடு மாதிரி ஒரு வனம் மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்க சித்தி செஞ்சுக்கலாம். அந்த எந்த ஒரு இடத்துல நீங்க சித்தி செய்யும் போது எந்த ஒரு டிஸ்டர்பும் இருக்கக்கூடாது. ஒண்ணு, அந்த கொம்பை சித்தி செய்யறதுக்கு முன்னாடி பசும் சாணத்தால் முதல்ல வந்து வெள்ளை துணி போட்டு அந்த கொம்பை நல்லா தொடச்சி எடுத்துருங்க. சுத்தமான துணியா இருக்கணும். தொடச்சி எடுத்துட்டு பசும் சாணத்துல அந்த கொம்பை நிக்க வைங்க. உங்க பூஜை ரூமா இருந்தாலும் பரவாயில்ல. நிக்க வச்ச பிறகு அந்த குங்கு குங்குமம் மஞ்சள், அந்த கொம்புக்கு குங்குமம் மஞ்சள் எல்லாமே வைங்க. அத்தர் சென்ட்டு எல்லாமே தெளிங்க. தூப தீபம் கூகுள் சாம்பிராணி எல்லாமே காட்டுங்க. ஆண்களா ஆண்கள் செய்றீங்க அப்படின்னும் போது வேஷ்டி மட்டும் உடுத்திக்கோங்க. மேலே வந்து சட்டை போடக்கூடாது, ஒரு துண்டு மட்டும் போட்டு ஒரு டவல் மாதிரி போட்டுக்கோங்க. ஆயிரத்தி எட்டு வாட்டி இந்த மந்திரம் சொல்லணும். ரெண்டாவது, இந்த மந்திரம் வந்து வடநாட்டு மந்திரம். இந்த மந்திரம் சொல்லும் போது மோதிர விரலால நீங்க வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் ஒரு பூ எடுத்துக்கோங்க. ஏதோ ஒரு பூ எடுத்து அந்த அந்த கொம்புக்கு போட்டுட்டு அதுக்கு பிறகு மந்திரத்தை சொல்ல, ஒரு பூ கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் எல்லாமே கொஞ்சம் அக்ஷதை எல்லாமே அந்த கொம்பு மேல போட்டு மந்திரத்தை சொல்லி சொல்லணும். ஆயிரத்தி எட்டு வாட்டி சொல்லணும், வடநாட்டு மந்திரம். அப்புறம் வந்து இந்த ஆயிரத்தி எட்டு வாட்டி முடிஞ்ச பிறகு இந்த அஸ்திரத்தை வந்து ஒரு அஞ்சு முறை, அதாவது லோக தண்டத்தை ஒரு அஞ்சு முறை சுழட்டுங்க. எல்லா திசையும் பார்த்தா மாதிரி சுழட்டிட்டு நீ இந்த விருட்ச பகவானே, நீ வந்து எனக்கு சித்தி ஆயிட்ட, நான் என்ன காரியம் சொல்லணும் அந்த காரியத்தை நீ முடிச்சு எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு நீ சித்தி ஆகணும், நான் சொல்றது எல்லாமே சக்சஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு பிரார்த்தனை மாதிரி பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த அஸ்திரத்தை பவித்திரமான, அதாவது சுத்தமான இடத்துல இதை நீங்க வச்சிடுங்க. இந்த லோக தண்டத்தை வச்சுட்டு, இந்த லோக தண்டம் பாத்தீங்கன்னா சாக்ஷாத் தெய்வத்தின் சொரூபம் அது. இப்ப திரிசூலம், வேலு இதெல்லாம் பாத்தீங்கன்னா வச்சு இப்ப நிறைய பேர் பூஜை பண்றாங்க. ரெண்டாவது அதுக்கு ஒரு எலுமிச்சை பழமும் பலி கொடுக்கணும். ரெண்டாவது இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நிறைய சாதுலாம் வடநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா சாது, அகோரி, சன்னியாசி இவங்க கிட்ட எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கொம்பு எப்பயுமே ஒரு பாம்பு மாதிரி வளைஞ்ச கொம்பு, ஒரு ஏதாவது ஒரு கொம்பு இவங்க கிட்ட இருக்கும். ஆனா இது வந்து சாதாரணமான கொம்பு கிடையாது. இது மிக மிக ரகசியமான சித்தி பண்ண கொம்பு. மந்திரங்கள் உருவேத்தி தன்னுடைய பாதுகாப்புக்காக இதை வந்து வச்சிருக்காங்க எல்லா சாதுக்களும் அகோரிஸ்களும். இதை யாரும் இவ்வளவு விளக்கமா எந்த ஒரு சேனல்லையும் சொல்ல மாட்டாங்க. என்னுடைய சேனல்ல மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேன். நான் இந்த அஸ்திரத்தை பத்தி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கொம்பை வச்சு நம்ம என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய குடும்பத்தை பாதுகாக்கும். ஏவல், பில்லி, சூன்யம், பேய், பிசாசு, ஜின்னு எதுவுமே உங்க வீட்டுக்குள்ள வராது. உங்க வீடு வந்து பாதுகாப்பா இருக்கும். இப்போ ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு ஒரு எதிரியோ இல்லை ஒரு துஷ்ட மாந்திரிகரோ ஏதோ உங்களுக்கு செஞ்சுட்டாங்க, ஒரு செய்வனை வச்சுட்டாங்க அப்படின்னும் போது அந்த தண்டத்தை, அதாவது அந்த லோக தண்டம், அதாவது அந்த அஸ்திரத்தை வச்சு நீங்க மூணு வாட்டி தட்டி மூணு முறை இந்த மந்திரம் சொல்லி பூமியில தட்டும் போது யார் உங்களுக்கு செஞ்சாங்களோ அவங்களுக்கே திரும்ப போயிடும், அவங்களே நோய்வாய்ப்படுவாங்க. அந்த அளவுக்கு மிக மிக ரகசியமான மந்திரங்கள், நிறைய விஷயங்கள் இதுல ரகசியமான விஷயங்களும் இதுல இருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இப்ப எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி எனக்கு கை கால் விட்டு போகுது, எல்லார்கிட்டயும் டாக்டர் கிட்டலாம் ஸ்கேன் பண்ணிட்டேன், ரிப்போர்ட் வந்ததுன்னா எனக்கு ஒண்ணுமே இல்லை, நார்மலா தான் இருக்குன்றாங்க. ஆனா ராத்திரியில எனக்கு தூக்கம் வரல, உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி வலி இருக்கு, வயர் வலி, கால் வலி, எழுந்து நிக்க முடியல, இப்படி நிறைய ஃபோன் வருது. ஃபோன் வரும்போது இந்த தண்டம், அதாவது இந்த அஸ்திரத்தை நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். பயன்படும் போது இந்த அஸ்திரம் உங்களுக்கு பயமா இருக்கு, எனக்கு வேற யாரோ ஏதோ செஞ்சிருப்பாங்கன்னா இந்த தண்டத்தை, இந்த அஸ்திரத்தை நீங்க கையில வச்சுட்டு ஒரு மூணு முறை சித்தி ஆன பிறகு மூன்று முறை இந்த மந்திரத்தை சொல்லி மூணு வாட்டி தட்டினீங்கன்னா பூமியில யார் உங்களுக்கு செய்வனை செஞ்சாங்களோ அவங்களே திரும்ப அடிக்கும் இந்த லோக தண்டம். அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு எதிரி, உதாரணமா பாத்தீங்கன்னா, ஒரு அதாவது எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு எதிரி இருக்காங்க, அவங்க வந்து நோய் வாய்ப்படணும், உங்களுக்கு வந்து ரொம்ப கொடுமை ப படுத்திட்டாங்க, அவங்களால நீங்க படாத இம்சை இல்லை அப்படின்னும் போது அவங்களுக்கு அது போய் சேரணும் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது, அவர் இல்லைன்னா ஊரை விட்டே போனா இல்ல நோய்வாய்ப்படணும், அப்படி ஏதாவது ஒண்ணு உங்க மனசுல நீங்க நினைச்சிட்டு சின்னதா ஒரு மண்பானை எடுத்துக்கலாம். அதுல கொள்ளு போட்டுக்கோங்க. அவருடைய போட்டோ, அவருடைய ராசி நட்சத்திரம் தெரிஞ்சா நல்லா இருக்கும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் அவருக்கு சந்திராஷ்டமம் இருக்கணும், உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. ராசி நட்சத்திரம் இதெல்லாம் வந்து அந்த பானையை வந்து ஒரு கருப்பு துணியில மூடிட்டு அந்த வாயை கட்டிட்டு மூன்று முறை இந்த மந்திரத்தை சொல்லி அந்த லோக தண்டத்தை பூமியில தட்டிட்டு இப்ப இந்த பானையை எடுத்துன்னு போயிட்டு ஓடுற தண்ணியிலயோ பூமியில பதிச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து மாளாத கஷ்டம் வந்துடும். அவங்கள வந்து இதுலேருந்து யாராலையும் மீட்க முடியாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா வேலை செய்யும் இந்த லோக தண்டம். இப்போ இந்த வடநாட்டு மந்திரத்தை பத்தி, இந்த லோக தண்டத்தினுடைய மந்திரம் பத்தி பார்க்கலாம். நிறுத்தி நிதானமா சொல்றேன் விவர்ஸ், எழுதிக்கோங்க இதை ஒரு நோட்ஸ் எடுத்து. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. ஓம் ஏம் வீம் டம் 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 த்ரீம் தண்ட தண்ட தூயி லுஹா தண்ட சோலே தூயி சோலே போஜ்ரோ சோலே ஹாஸ்தோலே ஹாச்சே கஷ்டனியே சோலே பூமிதே சோலே ஆகாஷோ சோலே ஜோலே பீதோரே சோலே ஷொரீரே சோலே தோமோகே சோமோஸ்தோ தேபோதா நீயே சோலே பகலாமுகி மாதா ஹாத்தே நீயே சோலே தோமாக்கே தேக்லேயி பூத் பிரேத் பிசாச்சோ போய்பாயே குடோபாங்கே முடோபாங்கே தாந்திரிக் கோபிராஜ் சோபாக்கே மாதா பாங்கே துமி ஜோகாளி சோலே புரோ பாடி முஷானேர் மாயியே துஹாயி விஸ்வகர்மா தேபோதார் துஹாயி இந்திரோ தேபோதார் துஹாயி ஹரிர்ஜி ஆக்யா சண்டீர் துஹாயி காம்ரு காமாக்யா மாயே சு. இதான் மந்திரம். இது சொல்ல முடியலங்கன்னா எழுதி வச்சு முதல்ல இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதை உச்சரிக்கிற விதம் வந்து பிழை இல்லாத உச்சரிக்கணும். அதுக்காக தான் நானே வந்து நிறுத்தி நிதானமா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை வந்து ஒரு நோட்ல எழுதி வச்சுட்டு ம ஒரு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த தண்டத்தை மரத்துலேருந்து எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் இதை உபயோகம் பண்ணுங்க. நீங்க என்ன கேட்குறீங்களோ உங்க வீட்டுல இந்த தண்டம் இருக்கும்போது எந்த ஒரு பேய் பிசாசு ஏவல் பில்லி சூனியம் எதுவுமே நாடாது. நீங்க நினைச்சது அத்தனையும் ஒரு வெற்றி மாதிரி கொடுக்கும். நீ ஒவ்வொரு வீட்லயும் இந்த தண்டம் இருக்கணும், இந்த அஸ்திரம் இருக்கணும். எப்படி தெய்வத்துக்கிட்ட இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய வீட்டுக்கு பாதுகாப்பா இருக்கும் இந்த தண்டம். எல்லாரும் உபயோகப்படுத்திக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி வியூவர்ஸ்.